அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ ஐயப்பன் மீது ஒரு தியான ஸ்லோகத்தை. இதை படிப்பதால் எதிரிகள் பயம், வியாதிகள், மனக்கவலை, சனி ராகு தோஷங்கள் விலகும். வாருங்கள், இப்பொழுது அந்த ஐயப்பன் மீதுள்ள தியான ஸ்லோகத்தை பார்ப்போம். ஸாஸ்தாரம் ஜகதாம் ப்ரபன்னஜனதா சம்ரக்ஷணே தீக்ஷிதம் த்ராதாரம் சகலாத்பயாத் ஹரிஹர பிரேமாஸ்பதம் சாஸ்வதம் கந்தாரம் நிஷிரக்ஷணாய கரிராட்வாஹம் த்ருதம் க்ஷேமதம் प्रत्यक्षंतु कलौ त्र्यम्बकपुराधीशं भजे भूतये। शास्तारं जगतां प्रपन्नजनता संरक्षणे दीक्षितं त्रातारं सकलात्भयात् हरिहरप्रेमास्पदं शाश्वतम् गन्तारं निशिरक्षणाय करिराट्वाहं द्रुतं क्षेमदं प्रत्यक्षंतु कलौ த்ரயம்பகபுராதீஷம் பஜே பூதயே. இதன் பொருள், உலகங்களை காப்பவரும் தன்னை வணங்குகின்ற ஜன சமூகத்தை ரட்சிப்பதில் எப்பொழுதும் உறுதி கொண்டவரும் எல்லா பயத்திலிருந்தும் நம்மை காப்பவரும் விஷ்ணு சிவன் இரண்டு பேர்களுடைய அன்புக்கு பாத்திரமானவரும் அழிவற்றவரும் இரவில் பக்தர்களை காப்பதற்காக கூட செல்பவரும் யானையின் மேல் அமர்ந்திருப்பவரும் விரைவாக நன்மையை கொடுப்பவரும் கலியில் பிரத்யக்ஷ தெய்வமானவரும் திரயம்பகபுரம் என்கிற எருமத்தலை க்ஷேத்திரத்திற்கு ஈஸ்வரனான ஸ்ரீ மகாசாஸ்தாவை, அதாவது ஐயப்பனை நான் அனுதினமும் பூஜிக்கிறேன், எனக்கு அருள் புரிவாயாக என்கிறது இந்த ஸ்துதி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.